ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு தான் ஒரு இன்விடேஷன் கொடுக்க வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பேக் சைடுங்க, வீட்டுக்கு பேக் சைடு இந்த அளவுக்கு இருக்குது. ஃப்ரண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது வெறும் வீடு மட்டும்தான் தெரிஞ்சுது. பட் டோரை ஓப்பன் பண்ணி பேக் சைடு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நேச்சுரலாக இருந்தது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் மட்டும்தான் இருக்கும். பட் இவங்க வீட்டு பேக் சைடே இப்படி தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் சைடு இருந்து பார்க்கும்போது நான் அந்த வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு இருந்து பார்க்கும்போது ஒரு வீடு மட்டும் தான் தெரியுது. கதவு பேக் சைடு டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய இடம் பேக் சைடு இருக்கிறதே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு இந்த இடம் இருக்குது. பட் இவ்வளோ அழகாக இருக்க இடம் இங்கே ஒரு ஆபத்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பு வந்து அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வீடியோ எடுக்க போகும்போதே வந்துட்டு கீழே பார்த்து போங்க, அங்கங்கே பாம்பு இருக்கும், கண்ணை தெரியாது நமக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதை ஃபுல் வீடியோ நம்ம ஒரு வாட்டி பிளான் பண்ணி போடலான் இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.